வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் முதல் அமலாகும் புதிய ஓய்வூதிய திட்டம், யாரெல்லாம் பலனடைவார்கள், முழு விவரம் அப்படிங்கிற தலைப்பு தான் நாம் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓய்வுக்கு பிறகு நிலையான வருமானத்தை விரும்பும் ஊழியர்களுக்கு யூபிஎஸ் சிறந்த தேர்வாக இருக்கலாம் என நிபுணர்கள் கருதுகிறார்கள். இந்நிலையில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் என்னும் புதிய திட்டத்தில் உள்ள சிறப்பு அம்சங்கள் என்ன, ஓய்வூதியம் எவ்வளவு இருக்கும், யாருக்கு எந்த வகையில் பலன் கிடைக்கும் போன்ற பலவிதமான கேள்விக்கான பதில்களை இந்த கட்டுரையில் பெறலாம். நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அரசிதழ் அறிவிப்பின்படி தேசிய ஓய்வூதிய முறையின் NPSஇன் கீழ் வரும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு யூபிஎஸ் திட்டம் பொருந்தும். 2025 ஏப்ரல் 1 முதல் அமலாகும் நிலையில் 23 லட்சம் அரசு ஊழியர்கள் யூபிஎஸ் மற்றும் NPS இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். NPS திட்டத்தின் கீழ் இருக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு வருங்கால மத்திய அரசு ஊழியர்களும் யூபிஎஸ் திட்டத்தை தேர்வு செய்யலாம், அல்லது யூபிஎஸ் விருப்பமில்லை என்றால் NPS திட்டத்தில் தொடரலாம். ஒருங்கிணைக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய 12 மாதங்களில் பெற்ற சராசரி ஊதியத்தில் 50% தொகையை ஓய்வூதியமாக பெறலாம். ஆனால் இதற்கு ஊழியர் குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் பணிபுரிவது அவசியம். ஊழியர் பணியிலிருந்து நீக்கப்பட்டாலோ அல்லது பணி நீக்கம் செய்யப்பட்டாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ உத்தரவாத ஓய்வூதியம் கிடைக்காது. ஊழியரின் குறைந்தபட்ச சேவை 25 ஆண்டுகளுக்கும் குறைவாக இருந்தால் விகிதாசார அடிப்படையில் ஓய்வூதியம் கிடைக்கும். ஊழியரின் சர்வீஸ் 10 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் இருந்தால் ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ரூபாய் 10,000 உத்தரவாத ஓய்வூதியம் அளிக்கப்படும். புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இணையும் வழிமுறை. NPS திட்டத்தின் கீழ் உள்ள ஒரு ஊழியர் யூபிஎஸ் திட்டம் செயல்படுத்தும் தேதியில் பணியில் இருக்கும் நிலையில் யூபிஎஸ் விருப்பத்தை தேர்ந்தெடுத்தால் அந்த ஊழியரின் நிரந்தர ஓய்வூதிய கணக்கு எண்ணில் உள்ள நிதி யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் உள்ள ஊழியரின் தனிப்பட்ட நிதிக்கு மாறும். ஓய்வூதியத்தில் அரசின் பங்களிப்பு அதிகரிக்கும். தற்போது மத்திய அரசு ஊழியர்களின் ஓய்வூதியத்தில் அரசின் பங்களிப்பு 14% உள்ளது. யூபிஎஸ் இந்த அரசாங்க பங்களிப்பை 18.5% அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியில் 10% தொகையை யூபிஎஸ் திட்டத்தில் டெபாசிட் செய்யலாம். ஒரு அரசு ஊழியர் குறைந்தபட்ச தகுதியான சேவை காலமான 25 ஆண்டுகளுக்கு பிறகு விருப்ப ஓய்வு பெற்றால் யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் அந்த ஊழியர் ஓய்வு பெறும் தேதியிலிருந்து தொடங்கும். ஆனால் ஊழியர்களின் சேவையில் இடைவிடாது தொடர்ந்து பணியாற்றியிருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஓய்வூதியத்திற்கு பிறகு பயனாளி இறந்துவிட்டால் அவர் இறப்பதற்கு முன் உடனடியாக அனுமதிக்கப்பட்ட கொடுப்பனவில் 60% குடும்ப ஓய்வூதியம் சட்டப்பூர்வமாக திருமணமான ஊழியரின் மனைவிக்கு வழங்கப்படும். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.